Hi friends, welcome to my channel. நான் இன்றைக்கி ஒரு பியூட்டி டிப்ஸோடு தான் வந்திருக்கேன். அது என்னென்னா அது என்னென்னா ஒரு ஃபேஸ் பேக் க்ரீம் தான் ரெடி பண்ண போகிறோம். அது என்ன அது என்னென்னா டார்க் ஸ்கின்னை பிரைட்னஸ்ஸாக ஆக்க வாரத்தில் ரெண்டு தடவை பயன்படுத்தலாம். இது எப்படி செய்யுதுங்கிற வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம்.
ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம எடுத்ததுக்கப்புறமா இதையும் தண்ணி சேர்த்து ஒரு நாலு மணி நேரம் ஊற வைக்கணும். இப்போ அதே ஸ்பூனால் பச்சை பயிரையும் எடுத்திருக்கேன். பச்சை பயிறு இல்லை பாசி பயிறுன்னு சொல்லுவாங்க. இதையும் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம எடுத்திருக்கோம். இது ரெண்டையுமே நாலு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கணும். நம்ம ஆல்ரெடி பச்சை பயிறு குளியல் பவுடரை கூட நம்ம யூஸ் பண்ணுவோம். ஆனால் இந்த மாதிரி கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நாலு மணி நேரம் கழித்து கழித்து வாஷ் பண்ணி நம்ம எடுத்துக்கிறோம். இந்த மாதிரி நல்லா ஊறி இருக்கும். இது ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கிறேன். நல்லா ரெண்டையும் நல்லா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் தாராளமாக தண்ணி விட்டுக்கலாம். இதனால்
நல்லா லிக்விடாக இருக்க மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். நம்ம இது வந்து வாரத்துக்கு ரெண்டு தடவை பயன்படுத்துறதுனால எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும், இது ஹோம் ரெமெடி தான், அதனால் வந்து எந்த ஒரு பயமும் கிடையாது. இப்போ அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ ஒரு ஃபில்ட்ரு வச்சு நம்ம வடிகட்டி எடுத்துக்க போகிறோம். நம்
நம்ம பார்லருக்கு போய் ஆயிரம் ஐநூறு செலவு பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். ரிசல்ட்டும் நல்லாயிருக்கும். ஒரு தடவை பயன்படுத்திட்டு இது நம்ம ஸ்கின் ஒயிட் ஆகலை, இது ஃபேக்குன்னு நினைக்கக்கூடாது. எதுவுமே நம்ம ரெண்டு மூணு தடவை ட்ரை பண்ணால் மட்டும்தான் கரெக்டாக ஆகும். இது வந்துட்டு நம்ம வாரத்துக்கு ரெண்டு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ரிசல்ட்டு கொடுக்கும். ஃபில்ட்ரு பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இந்த இந்த கலவையை நம்ம அடுப்பில் வச்சுக்கிறோம். நம்ம அடுப்பில் வச்சு பாயில் பண்ணணும். கை விடாமல், அதாவது சீக்கிரமாக கை எடுக்காமல் கிளறணும். ஒன் டூ டூ த்ரீ மினிட்ஸ்லேயே வந்துட்டு கெட்டியாக ஆரம்பிச்சிடும். இது நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க. நல்லா கிண்டி விட்டுட்டே கெட்டி இல்லாமல் கிண்டிகிட்டே இருக்கணும். இப்போ கெட்டியாக ஆரம்பிக்குது. அதிகமாக வேகமாக வச்சாலும் அடிப்பிடிச்சிடும். ஸ்லோவாக வச்சு கிண்டுங்க. இந்த மாதிரி கலர் எடுத்து எடுத்துக்கிறோம். அதாவது வந்து இந்த க்ரீம் வந்துட்டு, அதாவது இந்த ஃபேஸ் பேக் வந்துட்டு கண்ணுக்கு கீழே இருக்க கருவளையம், டார்க் ஸ்கின்னு, அதாவது வந்துட்டு நம்ம வெயிலில் வெளியே போயிட்டு வந்துட்டு டல்லாக ஆகுறோம் இல்லையா, இந்த மாதிரி பயன்படுத்திகிட்டே வரும்போது அந்த மாதிரி டல்லாக ஆகாது, ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி கெட்டியாக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம இதை அடுப்புலேருந்து எடுத்துடலாம். அடுப்புலேருந்து எடுத்தோன்னே அப்படியே வைக்கக்கூடாது, கிண்டிக்கிட்டே இருக்கணும், ஆற விடணும். அதாவது கிண்டிக்கிட்டே ஆற விடணும். நம்ம அப்படியே வச்சுட்டா அது ஒரு மாதிரி கெட்டியாக ஆரம்பிச்சிடும், க்ரீம் மாதிரி இருக்காது. இந்த மாதிரி கிண்டிக்கிட்டே இருக்கணும். இப்போ நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா இந்த ஃபேஸ் பேக் வந்துட்டு நம்ம ஆலோவேரா ஜெல் யூஸ் பண்ணால் வெளியிலேயே நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஒரு பத்து பதினஞ்சு நாள் வரைக்கும் வரும். ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணாவே நிறைய நாள் வரும். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிறேன். இதில் ஒரு ஸ்பூன் அளவு கத்தாழை. இது நான் மிக்சியில் அரைக்கிறதுனால சரியாக தோல் எடுக்கலை. இதோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கிறேன். தேங்காய் எண்ணெய் எதுக்குன்னா நம்ம ஸ்கின்னில் இருக்கிற நம்ம வேர்வை சின்ன சின்ன ஹோல்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதில் அழுக்கு இருக்கும், அதை ரிமூவ் பண்ணும். இதோட ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் எடுத்துக்கிறேன். இதை நல்லா ஃபஸ்ட்டு நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டு இதோடு நம்ம செஞ்சு வச்சோம் இல்லைங்களா அந்த க்ரீம் பேஸ்ட், அதையும் சேர்த்து நல்லா மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ நம்மளுடைய ஃபேஸ் பேக் ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம ஒரு ஏர் டைட் பாக்ஸில் சேர்த்துக்கிறேன்.
நல்லா சேர்த்துக்கிட்டு தேவையான அளவுக்கு மட்டும் நம்ம எடுத்துக்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறது கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Bye friends.